எச்சு ஊறுதுங்க, சாப்பிட்டு பார்த்துட்றேன். இன்னைக்கு நம்ம பூண்டு மிளகு குழம்பு தாங்க செய்ய போகிறோம். சொல்லும் போதே வாயெல்லாம் எச்சு ஊறுதுங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பூண்டு மிளகு குழம்புக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி எடுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா கொட்டிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. பெருங்காய கட்டியை ஆட் பண்ணிக்கோங்க. புளியையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். வதக்கின பொருட்கள் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் கொட்டிக்கோங்க. கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணிட்டு நல்லா அரைச்சிடுங்க. இந்த பதத்துக்கு நல்லா அரைக்கணும். ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்து போட்டு கருவேப்பிலையும் பூண்டையும் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ மிக்சியில் அரைச்சி வச்ச எல்லாத்தையும் கடாயில் ஊற்றிக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி அலசி மறுபடியும் கடாயில் ஊற்றிக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காத அளவுக்கு கிளறி விடுங்க. கொஞ்சமாக வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்க, குழம்பு எவ்வளோ அழகாக அருமையாக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் எல்லாருமே பூண்டு மிளகு குழம்பு எப்படி செய்யறதுன்னு நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. அது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாமா? வாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க, பார்க்கறதுக்கே அருமையாக இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா? எச்சு ஊறுதுங்க, சாப்பிட்டு பார்த்துட்றேன். பா, சூப்பராக இருக்கு. அந்த மிளகு காரம் செம்ம டேஸ்ட்டு. இந்த குழம்பு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கும் இந்த குழம்பு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பர் தந்துடுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக அப்போ செஞ்சு உடனே உங்களுக்கு பார்சல் அனுப்பிடுவாங்க. யாரும் மறந்துடாதீங்க. கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், மறந்துடாம எனக்கு மெசேஜ் பண்ணுங்க. இந்த குழம்பு உங்க வீடு தேடி உங்க கைக்கு கிடைக்கும்.